காலில் விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
காலில் விழுதுல சுகம் இருக்கு சார், நல்லா சார். வயிற்றுல சத்தியம் பண்ணி இனிமேல் சினிமாக்கு ட்ரை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் கிழிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன்.
Welcome.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய், என்னடா பண்ணா?
வணக்கம் வைக்கிறானாச்சி.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, எங்களுக்கு சண்டை போட்டுட்டே இருக்கோம், என்ன காரணம்?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
பல சமயம் காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவே சண்டை நடக்கும் சார். ஆமா, எதுக்குன்னே தெரியாது.
எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னன்னு தெரிஞ்சாலாவது சமாதானப்படுத்தலாம், மன்னிப்பு கேட்கலாம், காலில் விழலாம், கடைக்கு கூட்டு போகலாம்.
நான் தயாரா இருக்கேன். ஆனா நீ
ஒரு வாரம் கழிச்சு திரும்ப தெரியும், அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். அது இதை ஏண்டி முன்னாடியே சொல்ல, ஏன் இப்படி
சில்லி மாதிரி பேசாதப்பா.
ஆனா அந்த டார்ச்சர் பண்ற நேரம்லாம் பொண்டாட்டி நினைச்சிட்டே இருக்கும்ல, அது ஒரு சுகம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஓ,
நான் கால் பண்றவனே போய் மூஞ்ச கழுவி பொட்டு வச்சுட்டு வந்துட்டு
ரொம்ப ரசிப்பாங்க ஆக்சுவலாக. அந்த சண்டை போட்டதுக்கப்புறம் முன்னாடி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அதில் ஒரு சுகம் இருக்குன்னு தான் தோணுது.
ஓ, அந்த தவிப்பு அதுல ஒரு சுகம் இருக்குல்ல, என்ன சுகம் அது?
நல்லா கேக்குறாங்கயா டிடி.
புருஷன் எவ்வளோ தூரம் கேர் பண்ணுறான்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு தெர்மாமீட்டர்னு வச்சுக்கோங்களேன்.
பலமுறை டெஸ்ட் செய்யப்பட்டிருப்பீங்க போல இருக்கே.
நக்கல்யா அவனுக்கு.
குடும்ப தலைவனாக இருக்கிறது தான் சார் மிகப்பெரிய சாதனை.
ஓ, குடும்ப தலைவனாக இருப்பதுதான் சாதனை.
எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறா.
பெரிய சாதனை.
அப்படியா நித்யா? அப்படியா? தலைவனாக இருப்பது சாதனையா, தலைவியாக இருப்பதா சாதனையா?
என்ன என்ன தேடுறாங்க?
நீங்க எவ்வளவு கேர் பண்றீங்கன்னு நீங்க காமிச்சிட்டா நம்ம டெஸ்ட் பண்ண தேவையே இருக்காது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்.
இல்ல, நம்ம காட்டுற கேர் வந்து எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி டேட்டோட வருதுன்னு நினைக்கிறேன் அவங்கள பொறுத்த வரைக்கும். அந்த
நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க.
கேர் ஒரு ஒரு வாரத்தில் அது எக்ஸ்பைரி ஆயிடும், திரும்பி டெஸ்ட் வந்துடும் சார்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
அது இந்த ஸ்கூல் டேஸ்ல ஒரு quarterly exam, mid term exam, half yearly exam, அப்புறம் நாள் வரும் பார்த்தீங்களா?
சத்திய சோதனை.
இப்போ இப்போ மிட் டேர்ம் பாஸ் பண்ணா கூட திரும்பி ஒழுங்கா படிக்கிறானா, திரும்பி ஒரு குவார்டர்லி திரும்பி ஒழுங்கா படிக்கிறது, அது மாதிரி ஒரு மிட் டேர்ம் வருது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
Continuous assessment.
ஏன்னா என்ன கேர் பண்ணாலும் அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு சார். போன வாரத்தை எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அடுத்த வாரத்துக்கு நான்
புதுசா இருக்கே.
எக்ஸ்பைரி ஆகுறது கரெக்ட் தான். ஏன்னா பிகினிங்ல பயங்கரமா ஒரு டிஃப்ரெண்ட் வேல இருப்பாங்கல்ல.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் எங்க போயிடுச்சுன்னு தெரியல, எக்ஸ்பைரி.
அப்படி கேள்றாயா சலா குட்டி.
இதெல்லாம் பண்ணி சொல்லி நம்மள ஏமாத்தி கல்யாணம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சேஞ்ச் ஆயிடுறாங்க.
நம்ம மூஞ்சி மாதிரி தெரியலையே.
சோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு அந்த test, அந்த
அது அந்த டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்களா?
இதுதான் சொல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதான், இல்லைன்னு சொல்லல.
அவன் இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல விரும்புறான்.
ஏதாவது ஆனா கூட எனக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி பொழைப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அதை நினைச்சாதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அந்த ஒரு பயமும் இதுவும் கொஞ்சம் அதிகமாயிடும் ஆண்களுக்கு நினைக்கிறேன்.
நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஆக்குபை பண்ணிடும்.
சோ அப்ப அது முன்னால மாதிரி இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு முன்னால இருந்த மாதிரி இருக்க முடியாது.
உண்மை.
கரெக்ட்.
அதுதான் காலப்போக்கில் நடக்கும். அது அவங்களுக்கு வரதும் நியாயம் தான். அப்பப்ப அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸ்க்கு வழி.
உங்களை வச்சுக்கிட்டு எப்படிடா ரொமான்ஸ் பண்றது?
காலில் விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
காலில் விழுதுல சுகம் இருக்கு சார், நல்லா
என்னங்க என்ன சொல்றீங்க?
அது பொண்டாட்டி காலில்
நான் ஏதோ டெஸ்ட் தான் அடிக்கடி வச்ச மாதிரி நினைச்சேன்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இல்ல சார். சார் வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்து உருன்னு இருக்கிற மூஞ்சி ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்கல்ல, அது
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாண்டி, நீங்க போட்ட ஃபேவரட் சண்டே இது?
எத்தனை தடவைடா இதே கேள்வியை கேட்பீங்க?
நான் அந்த விதத்துல கொஞ்சம் ஆசீர்வதிக்கப்பட்டாலே, ஏன்னா என் ஒய்ஃப் சண்டை போட மாட்டாங்க. ஆனா எனக்கு சண்டை போட ரொம்ப பிடிக்கும்.
யார் சாமி இவன்?
அவங்க ரொம்ப சாஃப்ட். என்னன்னா சண்டை போட்டா போட்டுடலாம், நல்லா சண்டை போடலாம்.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க.
அந்த சைலண்டா இருந்து சாவடிப்பாங்க தெரியுமா, அந்த கேரக்டர் அவங்க.
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
நம்ம ரெடி ஆவோம், சண்டை போடுறதுக்கு நம்ம ரெடி ஆவோம். ஓகே பா, ஏமாதான் தப்பு போப்பா அப்படின்னு படுத்துருவாங்க.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
நம்ம ஃபார்ம் ஆனது எல்லாமே வேஸ்டா போயிடும்.
No comments, simply waste.
முடியாத சண்டை அப்படின்னா ஒரே ஒரு நாள் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்தோம்.
இல்ல நான் பேசினா கொஞ்சம் ரொம்ப ஓப்பனா பேசிடுவேன்.
அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து கரெக்டா இருக்கிறது மாதிரியும் எங்க குடும்பத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரியுமே கொஞ்சம் போர்ட்ரேட் பண்ணாங்க.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எதிர்பார்ப்போம்ல.
இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
இல்ல உங்க குடும்பத்துல உங்களை விட்டு கொடுத்துருவாங்க, ஆனா எங்க குடும்பத்துல என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப அவங்கள நான் காப்பாத்தணும்ல அப்படின்னு எடுத்து சாப்பிட்டுக்கிற அந்த தட்டை போட்டு அடிச்சிட்டேன்.
அப்படி விவரமா சொல்லு.
அப்ப நான் பயங்கரமா கோவமாயிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு.
பயங்கரமா இதுவாகும் போது அவங்களுக்கு டக்குன்னு குழந்தைய ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
நான் கோவமா கிளம்புறேன்.
ஆனா போனதுக்கு அப்புறம் எனக்கு பயங்கர வருத்தமாயிடுச்சு, ஏன் இவ்வளவு அரக்கண்டா ஏன் நம்ம நடந்துக்கிட்டோம்.
உன்னையே நீயே கேக்குற?
வீட்டுக்கு போவோமா என்னன்னு தன்மானம் தடுக்குது, ஈகோ இதுவாகுது. சரி எப்பதான் வர்றாங்க பாப்போம்னு ஒரு டெஸ்ட் ஆகுது.
நான் சாதாரண ரவுடி இல்ல.
சரி ஓகே இது ஒரு காட்சியா வச்சுக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த கதையுடைய ஐடியாவும் இருக்கு.
மாமா நீ கில்லாடி.
இவரை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல எது நடந்தாலும் ஸ்கிரிப்டுக்குள்ள கொண்டாந்துருவாரு.
நீங்க கொஞ்ச நாள் பழகுனீங்கன்னா கூட உங்களோட கதை எடுத்து வச்சிருவாரு.
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆகுது, கதவு உள்ளுக்க இருக்கிற கதவு திறக்கிற சவுண்டு கேக்குது.
இந்த கதையால நம்ம கிட்ட வேண்டாம், எவ்வளவு பாத்துருக்கோம்.
சரி போய் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்களோட எப்படி சண்டை போடலாம்னு நான் ரெடி ஆகுறேன். அது நேரம் என்னன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போகாம எங்க அக்கா வீட்டுக்கு போயிடுச்சு. எங்க அக்காவை கூட்டு வந்து எங்க அக்கா வந்து என்னை பயங்கரமா திட்டுது.
என்ன டெக்னிக்கல் அடிக்கிறாங்க.
ஆனா அந்த ரெண்டு பசங்களும் அஃபெக்ட் ஆயிட்டாங்க. அப்பா அவ்வளவு இப்படி இருப்பாரா அப்படிங்கிற இது இருக்குல்ல.
No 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 very very bad.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் சண்டையே நடக்கலன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனா இந்த மாதிரி ஒரு ஆஷா
அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான். அவனே சொன்னானா?
பசங்கள்ல பசங்களை வச்சுக்கிட்டு சண்டை போடாதீங்கன்னு படம் எடுத்த பாண்டியராஜ் இன்னைக்கு உன் பசங்களை வச்சுக்கிட்டே நீ சண்டை போட்டுட்டியே.
உங்களோட பிள்ளைகளை பிடிச்சிட்டு கோமா போறவங்க அவங்க அப்பா வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம ஏன் உங்க அக்கா வீட்டுக்கு போனாங்க?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஏன்னா உங்க சைடு குடும்பத்தை தான் அவங்க பேச போய் தான் சண்டையே வந்துச்சுங்கிறீங்க.
இல்ல,
ஐயோ, எல்லா பக்கமும் அணக்கட்டுறான்.
உங்களுக்கு இல்லைங்க, எங்க
சார் நீங்க வந்து சார்
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இல்ல சார், இல்ல நிறைய பேசிட்டாரு. அவர் நிலைமை என்ன ஆகும்னா நான் கவலைப்பட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.